இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, புதியதொரு நாளை ஆண்டவர் எங்களுக்கு தந்திருக்கிறார். அதற்காக நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் திருப்பாடல் ஆசிரியருடைய இறை வேண்டலோடு இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவர் மீதும் விருப்பம் கொள்ளுகின்றார். ஆண்டவர் யாரையும் ஒதுக்கவில்லை, யாரையும் ஓரம் கட்டவில்லை, யாரையும் ஆண்டவர் வெறுத்து ஒதுக்கி தள்ளி வைக்கவில்லை. எல்லோரையும் ஆண்டவர் இந்த உலகத்திலே படைத்து எல்லோரையும் தன்னுடைய பாதையிலே வழிநடத்தி செல்லுகின்றார். நான் குற்றவாளியாக இருக்கலாம், நான் பொய்காரனாக இருக்கலாம், நான் கள்ளனாக கள்ளியாக இருக்கலாம், நான் ஏமாற்றுபவனாக இருக்கலாம், நான் ஏமாற்றுபவளாக இருக்கலாம், என்னுடைய வாழ்க்கை துர்க்குணங்கள் நிறைந்ததாக இருக்கலாம், பாவ வாழ்க்கைக்குள் என்னுடைய வாழ்க்கை இட்டுச் செல்பவனாக இட்டுச் செல்பவளாக இருக்கலாம், சமூகத்திலே ஒதுக்கப்பட்டவனாக ஒடுக்கப்பட்டவளாக இருக்கலாம். எந்த நிலையில் இருந்தாலும் ஆண்டவர் எங்கள் மீது விருப்பம் கொண்டு தன்னுடைய பாதையிலே எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார். இதுதான் உண்மை. எங்களுடைய வாழ்க்கையின் உண்மை இதுதான். எந்த நிலையில் நாங்கள் இருந்தாலும் ஆண்டவர் எங்களை கைவிடுவதில்லை. தன்னுடைய பேரன்புக்குள் எங்களை இணைத்து தன்னுடைய அன்பின் பாதையிலே எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார். இதே போன்றுதான் நானும் நீங்களும் ஆண்டவருடைய சாயலை ஒத்திருக்கிறோம். எங்களுக்கு ஆண்டவனால் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு உள்ளங்களும் தந்தையாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், சகோதரனாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், உற்றார் உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், நம்பிகளாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் ஒவ்வொருவரும் ஆண்டவரால் எனக்கு கொடுக்கப்பட்ட மதிப்புமிக்க பெருமதிமிக்க பரம்பொருளான உரிமை சொத்துக்கள் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவே ஒவ்வொரு உள்ளங்களையும் நாங்கள் அன்பு செய்வோம், அரவணைப்போம், ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து ஆண்டவருடைய பாதையிலே நாங்கள் பயணிப்போம். இந்த உயரிய சிந்தனைகளோடு இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். அன்னைமரி மூலமாக எல்லோரும் ஒருமித்த மக்களாக, ஒரு தாய் பிள்ளைகளாக ஆண்டவருடைய பாதையிலே பயணமாகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.